நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் கடகராசி. சந்திர ஆதிக்கத்தில் பிறந்து தந்திரம் இல்லாமல் எளிமையாக வாழும் குணம் கொண்ட கடகராசி நண்பர்களே வணக்கம். ஆகா, ஓஹோ, சூப்பர். உங்கள் சொந்த ஜாதகம் ஒத்துழைத்தால் நீங்கள் தான் ராஜா ராணி என்று சொல்லிவிட்டு ஆட்டத்தை கலைச்சிடலாம்னு நினைச்சேன். இருந்தாலும் நியாயம் தர்மம்னு ஒன்று இருக்கு. அதனால் உங்களுக்கும் முழுமையாக பேசி பதிவிடுவோம். உயர்வு, உற்சாகம், மகிழ்ச்சி, சந்தோஷம் தரும் விதமாகவே இனிய விகாரி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு துவங்குகிறது. துவக்கத்தில் குரு அதிசாரமாக சென்று தனுசு ராசியில் வீற்றிருந்தாலும் கூட மே 18 மீண்டும் விருச்சிகத்திற்கே வந்து விடுவதால் நீங்கள் விகாரி வருடத்திலும் சாதனையாளர்தான், சரித்திரம் படைப்பவர்கள்தான், வெற்றியாளர்கள் வரிசையில் வீழ்த்த முடியாதவர்தான். நீங்கள் நினைப்பது நடக்கும், நினைத்த மாதிரியே நடக்கும். பணபலம், பக்கபலம், தேவையான தெய்வ பலம், உற்ற உறவுகளின் உதவிகள், ஒத்தாசைகள், ஆதரவு என பல நிலைகளில் உங்களுக்கான வெற்றி பாதை திறந்தே இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்று கூட சிலர், என்ன சார் நானும் கடகராசி தான், பெருசா ஒன்றையுமே காணுமே என கேட்கிறார்கள். என்ன காரணமாக இருக்கும்? சொந்த ஜாதக சிக்கலாக இருக்கும். நடப்பு திசை பாதகமாக இருப்பதால் வரும் பாதிப்பாக இருக்கும். அவர்களுக்கும் கூட சில விவகாரங்களில் மதில் மேல் இருக்கும் பூனை அந்த பக்கம் குதிக்குமா இந்த பக்கம் குதிக்குமா என்பதை விட பாதுகாப்பாக குதிக்குமா என்று யோசித்திருந்தால் நீங்கள் விரும்பிய பக்கமே குதித்த மாதிரி நீங்கள் நினைத்த மாதிரியே நடந்து சந்தோஷத்தை தந்திருக்கும். கொஞ்சம் இழுபறி இருந்திருக்கலாம், மனபயம் தொடர்ந்திருக்கலாம். முடிவு சுபந்தான். பதிலை கமெண்டில் சொல்லுங்க. தமிழ் புத்தாண்டு பலன்களாக இருந்தாலும் 2019 இறுதி வரை அடுத்தடுத்து முன்னேற்றம் தெரியும். முயற்சிகள் வெற்றி பெறும். தங்கு தடை இல்லாமல் நினைத்தது நிறைவேறும். அதனால் எந்த கவலைகள் இருந்தாலும் அனைத்தையும் அப்புறப்படுத்திவிட்டு ஓடியாடி உழைப்பீர்கள். அதற்கு கைமேல் பலனும் கிடைக்கும். கடவுள் கண் திறந்துவிட்ட அற்புதத்தை கண் குளிர காண முடியும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை உறவு மேம்படும். உற்றார் உறவினர்கள் உங்களை புகழ்வார்கள். உங்களுக்கு உதவி செய்தவர்கள் கூட இப்போது உங்களிடம் சில உதவிகளுக்காக அணுகலாம். அது பொருளாதார உதவியாக இருக்கலாம், சிபாரிசு ரெக்கமெண்டேஷனாக இருக்கலாம். ஆறாம் இடத்தில் கேதுவும் சனியும் உங்களுக்கு எதிரான சூழ்ச்சி வலைகளை வெட்டி எறிய துணை நிற்பார்கள். எதிரிகளை, எதிர்ப்புகளை தலை காட்ட விடாமல் தடுப்பார்கள். நீங்கள் கணக்கு போட்ட மாதிரி காரியங்கள் கணக்கச்சிதமாக முடிய துணை இருப்பார்கள். ஆயுளை பற்றிய அவ நம்பிக்கைகளை அறவே இல்லாமல் குறைப்பார்கள். பிறப்பொன்று இருந்தால் இறப்பும் உண்டுதானே என்று வயதில் மூத்தவர்கள் தங்களை தாங்களே ஆறுதல் படுத்திக் கொள்வார்கள். அதற்காக பயம் இல்லை. ஆயுள்காரகன் சனி ஆரோக்கியம் மேம்பட ஒத்துழைப்பார். கேது தெய்வ வடிவில் நின்று ஒத்துழைப்பார். செய்தொழில் வியாபாரத்தில் எந்த குழப்பமும் இல்லை. இழுபறி, தடை, முடக்கம் என்பதும் இல்லை. இருந்தாலும் மந்திரம் போட்ட மாதிரி மாறுதலை அடையும். தொழில் அமைப்பே இல்லாதவர்கள் பாதக கிரகங்களின் தசாவில் தொழிலை ஆரம்பித்து இப்போது என்ன செய்வது, விட்டு விடலாமா, விலகி விடலாமா, யாரிடமாவது ஒப்படைத்து விட்டு ஒதுங்கி விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தால் கூட தாக்கு பிடிக்கலாம் என்ற முடிவுக்கு வரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உற்சாகம் ஒட்டி கொள்ளும். உயரிய அங்கீகாரம், மரியாதை அல்லது மன நிம்மதி தொடரும். நீங்களும் உயர் அதிகாரிகளுக்கு செல்ல பிள்ளையாக மாறலாம். வேலை பளுவும் குறைந்துவிடும். மறைமுக எதிர்ப்பை காட்டியவர்கள் உங்கள் நல்ல நோக்கம் அறிந்து மனம் மாறுவார்கள். கலைத்துறை மற்றும் கலைஞர்களுக்கு யோகமான நேரம். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் திறமையை வெளி உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட சந்தர்ப்பங்கள் அமையும். வருமானம் உயரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய அங்கீகாரம், ஆடம்பர வசதிகள் தேடி வரும். தப்பாக நினைத்தவர்கள் தங்கள் தவறை உணர்வார்கள். நீங்களும் சிலரை வெறுத்திருக்கலாம், வேண்டாம் என ஒதுக்கி இருக்கலாம். இப்போது அனுசரித்து போவதுதான் நல்லது என்ற முடிவுக்கு வருவீங்க. வசூலாகாத பழைய பாக்கிகள் வசூலாகும். சிலர் சொந்த தொழில் துவங்கும் யோசனையை கையில் எடுக்கலாம். குருபலம் இருப்பதால் திருமண விவகாரங்களில் தடை இருக்காது. இனியும் தள்ளி போடுவதோ தாமதம் செய்வதோ தவறு என்ற முடிவுக்கு வருவீங்க. மாணவர்களுக்கு குழப்பம், குதர்க்கம் எல்லாமே மறைந்துவிடும். விரும்பிய மேற்படிப்புக்கான சூழல் தெரியும். குடும்ப நிலவரத்தை பொறுத்தவரை வழக்கம் போல் இருக்கும். சில சமயம் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் போனாலும் வரவுகளுக்கு குறைவிருக்காது. மொத்தத்தில் இந்த புத்தாண்டில் விட்டதை பிடித்து விமர்சையாக வாழப் போறீங்க. பட்ட கஷ்டத்திற்கு வட்டியும் முதலுமாக நற்பலனை பெறப்போகிறீங்க என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.